வணக்கம். இன்றைக்கு திருக்குறளில் பொருட்பாலில் அங்கவியலில் வினை செயல் வகை அந்த அதிகாரத்தில் மூன்றாவது குறள். ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். இந்த குறளோட பொருள் தெரிஞ்சால் நமக்கு உண்மையாலுமே ஆச்சரியமாக இருக்கும். அறத்துப்பால் சொன்ன வள்ளுவர் தானா இதையும் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொருள் பார்ப்போம். ஒல்லும் வாயெல்லாம் அப்படின்னா இயலுமிடத்தெல்லாம். இங்கே பொருட்பால்னா நம்ம ஒரு செயல் செய்யும்போது எங்கெங்கெல்லாம் முடிகிறதோ, நம்ம ஒல்லும் வாயெல்லாம் முதலே பார்த்துருக்கோம். அதுவும் அறத்துப்பாலில் ஒல்லும் வகையெல்லாம் அறவினையை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல் அப்படின்னு இல்லையா? அந்த மாதிரி இங்கே ஒல்லும் வாயெல்லாமே எப்பப்பெல்லாம் முடிகிறதோ அந்த இடத்துல எல்லாமே வினை எப்படி முடிக்க சொல்கிறாரு. வாயெல்லாம் வினை நன்றே. வினை அப்படிங்கிறது பொருட்பாலில் பொறுத்த வரைக்கும் போர், போர் செய்தல் தான் நன்று அப்படின்னு சொல்கிறார். எது? அறத்துப்பால் சொன்ன வள்ளுவர் பாருங்க. சரி, செல்லாக்கா ஒல்லாக்கால் அப்படின்னா அப்படி முடியாத பட்சத்தில் அது ஏன் முடியுது ஏன் முடியலன்றதை பார்க்க போகிறோம். செல்லும் வாய் நோக்கி செயல். மற்ற மூணு உபாயம் இருக்கு இல்லையா, சாம பேத தானம். அந்த மூணில் எது அந்த சூழ்நிலைக்கு பொருத்தமாக இருக்கோ அதை வச்சு முடிச்சுக்கோ. நோக்கி செயல் அப்படின்னா அதில் எது அந்த சமயத்துக்கு உகந்ததாக இருக்கோ அதை வச்சு முடிச்சுக்கோ அப்படி. அப்போது சாம பேத தான தண்டம் அப்படிங்கிறதுல தண்டம் தான் கடைசியாக வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் பொருட்பாலில் வள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எப்போ எல்லாம் ஒரு வினையை செய்கிறியோ அந்த வினையை செய்யும் பொழுது எப்போ முடிகிறதோ அப்போ எல்லாம் முடிகிறது அப்படின்னாக்கா என்னென்னா, என்னுடைய வலிமை அதிகமாக இருக்கும் பொழுது, நான் எல்லா வகையிலும் என்னுடைய பகைவனை விட மேம்பட்டவனாக இருக்கும் பொழுது தண்டத்தின் மூலம் அந்த வினையை முடித்துக்கொள் அப்படின்னு சொல்கிறார். அப்படி முடியாத பட்சத்தில் மற்ற மூன்று உபாயங்களை செய்து கொள் அப்படிங்கிற. ஏன் அப்படின்னாக்கா, இந்த தண்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த வினையை முழுமையாக முடிச்சிடும். ஒரு போர் அப்படின்னு ஒன்று இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். போர் அப்படின்னா ஒரு போட்டி அப்படின்னு இருந்ததுனாலும் அது ஏதாவது ஒரு முறை பண்ணி நாம் வெற்றி பெறுற சூழ்நிலை நமக்கு இருந்ததுன்னா நம்ம வெற்றி பெற்றுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அதை மற்ற பற்றி மேலே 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 அதிலேருந்து விஷயங்கள் வராது, அப்படியே நின்றுடும். அப்படி இல்லாமல் வேறு எது மூலமாவது பண்ணோம்னா சின்ன சின்ன விஷயங்கள் முளைச்சிட்டே தான் இருக்கும். அது கடைசி வரைக்கும் நமக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும்.
அதனால் நம்மளுடைய கை ஓங்கி இருக்கும்பொழுது தண்டம் அப்படின்ற முறையை உபயோகப்படுத்தி முழு வெற்றியை நமதாக்கி கொள்ளணும். அதுக்கப்புறம் அந்த வந்து துறையில் வந்து நம்மளை யாரும் ஜெயிக்க முடியாத ஒரு ஆழமான முத்திரையை நம்மால் பதித்து கொள்ள முடியும். அதுதான் அங்கே சொல்ல வர்றார். சரிங்களா? ஆக அது மட்டும் இல்லை, பகைவர்களும் வந்து மற்ற இந்த சாமபேத தானம் அது மூலமாக நீங்கள் வந்து சரி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அதே முறையை உபயோகப்படுத்தி வேறு யாராவது செய்யும்போது அவர்கள் மாறுவதற்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் தண்டம் அப்படின்றது ஒன்று மனிதர்களோட சுபாவத்தில் அதற்கு கொடுக்கக்கூடிய பயம் இருக்குது பாருங்கள். அவங்க பெரிய ஆள், அவங்க நினச்ச யாரையும் அடிச்சிருவாங்க அப்படின்ற பயத்தை நீங்கள் வந்து ஒரு துறையில் பதிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களோட மோதுறதுக்கு மற்றவங்க வந்து பயப்படுவாங்க. அதுவே நமக்கு வந்து ஒரு துறையில் கிடைக்கிறது மிகப்பெரிய வெற்றி இல்லையா? அதனால் அந்த முறையை சொல்கிறாரு. அடுத்த குறளில் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.